நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வினும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது. நம்ம அருள்நந்தி சிவம் ஐயா அவர்கள் சிவஞான சித்தியாரில் சொல்லியிருப்பார். அதுபோல இந்த அன்பான நேயர்களே, Thiruvarul Vijayalakshmi அப்படிங்கிற இந்த யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அடியேனுடைய நன்றிகள் நன்றிகள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து அதை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு கேளுங்க. ஏன்னா இறைவனின் திருவருளால் இறைவனை பற்றி சொல்வதற்கு அதை கேட்பதற்கும் திருவருள் வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இவ்வாறு சொல்கிறேன். சரி, நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். நேற்று என்ன பார்த்தோம்? நம்ம அமைச்சர் குலச்சிறையார் அந்த நடு ஆற்றில் இருந்த அந்த ஏடை தன்னுடைய தலைமையிலே ஏந்தி கொண்டு தலைமையிலே வைத்து கொண்டு வரும்போது எல்லோரும் பார்க்குறாங்க. அப்போ ஞானசம்பந்தர் பிள்ளை பிள்ளையாருடைய திருவடிகளை வணங்கி அதோடும் அரசர் எல்லோரும் காணும்படியாக தம் அந்த ஏட்டை அவர் எடுத்துகிட்டு வந்து ஆரம்பிக்கவுமே திருத்தொண்டர்கள்லாம் அரஹர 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 அப்படிங்கிற ஒலி முழக்கம் எங்கும் எழுந்தது அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ அரசன் என்ன செய்கிறான்? நின்ற சீர் நெடுமாறனாகிய பாண்டிய அரசன் குலச்சிறையாரை நோக்கி, வாதிலே தாமே ஒட்டி தோல்வியுற்ற இச்சமணர்கள். ஒட்டி தோல்வியுறுதல்னா ஒரு பந்தயம் வச்சுட்டாங்களே, தோத்துட்டா நாங்களே கழுவுல ஏறிடுவோம் அப்படின்னு ஒரு பந்தயம் வச்சுருந்தாங்க. அதுதான் சொல்றார் இப்ப. முன்னே பிள்ளையாரிடத்திலே அனுசிதம் செய்தார்கள். அனுசிதனம் அப்படின்னா அந்த மடத்துக்கு தீ வச்சாங்கல்ல, அந்த செயலை குறிப்பிடுகிறார். ஆதலால் அவர்களை கழுவில் ஏற்றி நீதிமுறைப்படி தண்டம் செய்வீராக அப்படின்னு அரசன் கட்டளை இட்டான். நம்ம ஞான புங்கவராகிய பிள்ளையார், நம்ம காழி பெருமான் பாலராவாயன் என்ன சொல்றாரு? அரசன் ஆணையிட்டதனை கேட்டும் அவர்கள் மேல் சிறிது கூட அவருக்கு பகை கிடையாது. ஆனா சிவன் அடியார்கள் வாழும் திருமடத்திலே தீங்கினை செய்த சமணர்களது தகுதியற்ற தன்மையினால் இது பொருத்தமுடையதே ஆகும் என்று அரசனது ஆணை செய்தியை விலக்காதிருந்தார். நல்லா கவனிக்கணும். ஞானசம்பந்த பெருமானும் அந்த இடத்துல இருக்கிறாரு. இவங்களை கழுவுல ஏத்தாதீங்கன்னு சொல்லலை. அவர் வந்து அவங்களுக்கு பகைவர் கிடையாது. தன் தன்னுடைய பகைவர்கள் என்று அவரை நினைக்கவில்லை. ஆனால் என்ன என்ன செய்தினா, திருமடத்திற்கு தீ வைத்தவர்கள் அவர்கள்.
அடியார் பெருமக்களுக்கு அனுசிதம் செய்தவர்கள். நம்ம ஞானசம்பந்த பெருமான் யார பொருளா நினைக்கிறாரு? அடியார்கள் வந்து நல்ல மேன்மையுறைய வேண்டும், மேலும் மேலும் நல் வளங்களை பெற வேண்டும் நினைக்கிற அவங்களுக்கு தீ வச்ச இந்த சமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை பொருத்தமானதே அப்படின்ற காரணத்தினாலதான் விளக்காதிருந்தார். இப்ப நற்பண்புடைய குலச்சிறையாரும், ஏன்னா அரசன் சொன்னதை அப்படியே நிறைவேற்ற வேண்டியது அமைச்சருடைய வேலை. அதனால் அவர் என்ன பண்றாரு? உலகத்தார் அறியும்படி கூரிய நீண்ட கழுத்தரிகளை வரிசையாக நாட்டுவித்து அவற்றில் ஏற்றிட ஞானமுண்ட பிள்ளையார் எழுந்தருளிய திருமடத்தில் தீயிட்ட ஆனைமலை முதலாகிய எட்டு பெரும் குன்றுகளிலிருந்து வந்த எண்ணாயிரம் அமன குருமார்களும் அந்த கழுவிலே ஏறினார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலை அதுல வந்து அந்த அந்த திருப்பாடலை தெய்வ சேக்கிழார் வாயிலாகவே ஓதலாம் என்று நினைக்கிறேன். தோற்றவர் கழுவில் ஏறி தோற்றிட தோற்றும் தம்பம் ஆற்றிடை அமணர் ஓலை அழிவினால் ஆர்ந்த தம்பம் வேற்றொரு தெய்வம் இன்மை விளக்கிய பதாகை தம்பம் போற்று சீர் பிள்ளையார்தம் புகழ் புகழ் சயத்தம்பமாகும் அப்படின்னு அந்த திருப்பாடல் பறைசாற்றுகிறது. அந்த வாதத்தில் தோற்றவர்களான சமணர்கள் எண்ணாயிரம் பேரும் கழுவில் ஏறிட யாவரும் காணும்படி நின்ற அந்த கழுமரங்கள் ஆற்றில் சமணர்கள் இட்ட ஓலை அழிந்து போன காரணத்தினால் நிறுத்திய அது வெற்றி தூண்களாகவும் சிவபெருமானையன்றி வேறு ஒரு கடவுள் இல்லை என்ற உண்மையினை உலகத்திற்கு விளக்கி காட்டி உயர்த்திய கொடி தூண்களாகவும் விளங்கின. உலகம் போற்றும் சிறப்பினை உடைய காழி பிள்ளையாரின் புகழை புலப்படுத்திய வெற்றி தூண்களாகவும் அவை விளங்கின. இந்த அளவுல இந்த விளக்கத்தினை நாம் நிறைவு செய்து கொண்டு இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். ஓம் நம.